வணக்கம். நாங்கள் தற்போது மஞ்சள் காமாலை நோய் ஏற்படுவதற்கான காரணம் என்ன, அதிலிருந்து விடுபடுவதற்கு வீட்டில் உள்ள என்னென்ன வைத்திய முறைகளை பின்பற்றலாம் என்பது பற்றி பார்க்கலாம். மறைமுகமாக மனிதன் உயிரையே கொல்லக்கூடிய நோய்களில் ஒன்றுதான் மஞ்சள் காமாலை நோய். இது ஏற்பட்டுவிட்டால் ஆரம்பத்திலேயே அதனை கண்டறிந்து கட்டுப்படுத்துதல் மிகவும் அவசியம். இல்லையேல் அது உயிரையே கொல்லும் பேராபத்து மிக்கது. கல்லீரல் பாதிக்கப்பட்டாலோ அல்லது பித்த குழாயில் அடைப்பு ஏற்பட்டாலோ கழிவுப் பொருட்கள் வெளியேறாமல் உடலிலேயே தங்கிவிடுகிறது. இதனால் உடலானது மஞ்சள் நிறமாக மாறுகிறது. அதேபோல் மது அருந்துவதனாலும் கிருமிகள் வெளியேறாமல் கல்லீரலை தாக்குகின்றது. இதனால் மஞ்சள் காமாலை நோய் ஏற்படுகின்றது. மஞ்சள் காமாலை நோய்க்குரிய அறிகுறிகள் என்று பார்த்தால் ஒருவருக்கு அடிக்கடி வாந்தி எடுத்தல், குமட்டல், பசியின்மை, உடல் சோர்வு, வயிற்றின் வலது பக்க மேல்பாகத்தில் வலி, மூட்டு வலி, வயிறு வீக்கம், காய்ச்சல், இரத்த கசிவு என பலவிதமான அறிகுறிகள் காணப்பட்டால் மஞ்சள் காமாலைக்குரிய அறிகுறிகளாக எடுத்துக்கொள்ளலாம். இது தவிர கண்ணின் வெள்ளை படலத்திலும் நாக்கின் அடிப்பகுதியிலும் மஞ்சள் நிறமாக மாறுதல், உடல் மெலிந்து காணப்படுதல் என்பன அறிகுறிகளாக கருதப்படுகின்றது. மஞ்சள் காமாலையை அடைப்பு காமாலை, அடைப்பில்லா காமாலை என இரண்டு வகைப்படுத்தலாம். அடைப்பு காமாலையில் கணைய கோளாறு, பித்தக்குழாய் கற்கள், பித்தக்குழாய் புற்றுநோய் என்று மூன்று பிரிவுகள் காணப்படுகிறது. அடைப்பில்லா காமாலையில் வைரஸ் கிருமிகள், அதிகமாக அருந்தும் மதுபானம், டயபெட்டிக் போன்ற காய்ச்சலை ஏற்படுத்தும் பாக்டீரியாக்கள், மலேரியா என்ற ஒட்டுண்ணிகள், சில மாத்திரைகள் போன்றவற்றின் பாதிப்பினாலே இந்த காமாலை உருவாகின்றது. ஒருவர் இரத்த பரிசோதனை எடுத்துக்கொள்வதன் மூலம் உடலிலேயே மஞ்சள் காமாலை இருக்கிறதா என்பதனை அறிந்து கொள்ள முடியும். மஞ்சள் காமாலை நோய் உடையவர்கள் தவிர்க்க வேண்டிய உணவு வகைகள் என்று பார்த்தால் அதிக காரம் நிறைந்த உணவுகளை அவர்கள் உட்கொள்ளக்கூடாது. மஞ்சள் காமாலை வந்துவிட்டது என்று தெரிந்தால் ஐந்து மாதங்கள் வரையாவது அசைவ உணவுகளை எடுத்துக்கொள்ளக்கூடாது. குறிப்பாக முட்டையின் மஞ்சள் கரு, அதிக புரதச்சத்து மிகுந்த பருப்பு வகைகள், எண்ணெயில் பொரிக்கப்பட்ட உணவு வகைகளை உட்கொள்ளக்கூடாது. மஞ்சள் காமாலைக்குரிய மூலிகை மருந்தாக கீழ்காய் நெல்லி விளங்குகின்றது. கீழ்காய் நெல்லி ஒரு கையளவு எடுத்து அதனுடன் ஒரு ஸ்பூன் சீரகத்தூளையும் சேர்த்து நீர் விட்டு அரைத்து அதனை கசாயமாக செய்து காலை மாலை இருவேளையும் குடித்து வந்தால் உடலில் உள்ள பித்தம் தணிந்து காமாலை நோய் தொற்று கிருமிகள் அழிவடைந்து நல்ல பருவத்தை பெற முடியும். கீழ்காய் நெல்லி, சுக்கு, மிளகு, சீரகம், சோம்பு, மஞ்சள் இவற்றை சம அளவில் எடுத்து தண்ணீரில் கொதிக்க வைத்து சர்க்கரை கலந்து நான்கு மணி நேரத்திற்கு ஒரு தடவை என தொடர்ந்து அருந்திக் கொண்டு வந்தால் மஞ்சள் காமாலை நோய் உடலில் இருந்து விடுபட்டுவிடும்.
கீழ்காய் நெல்லி, சீரகம், பூவரசின் பழுத்த இலை, கரிஞ்சலாங்கண்ணி ஆகியவற்றை மூன்று கிராம் அளவுக்கு எடுத்து கசாயமாக செய்து காலை மாலை வேளைகளில் அருந்தி வருவதன் மூலம் காமாலை நோயை கட்டுப்படுத்த முடியும். மஞ்சள் காமாலை நோய் உள்ளவர்கள் வாரத்திற்கு ஒரு முறையாவது தலைக்கு எண்ணெய் தேய்த்து குளித்தல் வேண்டும். உடலில் உள்ள பித்தத்தின் அளவை தணிக்க வேண்டுமென்றால் காய்கறிகள், கீரை வகைகள், பழங்கள் ஆகியவற்றை அதிகம் சாப்பிடுவதன் மூலம் உடலில் பித்தத்தின் அளவை தணித்து மஞ்சள் காமாலை ஏற்படுவதனை தடுக்கலாம். மழை காலத்தில் நீரை கொதிக்க வைத்து அருந்துதல் வேண்டும். இவ்வாறான முறைகளை பின்பற்றி மஞ்சள் காமாலை நோயிலிருந்து விடுபடலாம். நன்றி.